வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. அவன்தான் மனிதன் சிங்கப்பூரில் படப்பிடிப்பு. பாடல் காட்சி படமாக்கப்பட வேண்டும். படப்பிடிப்புக்கான எல்லா ஏற்பாடுகளும் தயார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடிகர் திலகம் உள்பட அனைத்து கலைஞர்களும் படப்பிடிப்பு துவங்குவதற்காக காத்திருக்கின்றனர். திடீரென பரபரப்பு. உதவியாளர் ஒருவர் பதைபதைப்புடன் இயக்குனர் திருலோகச்சந்தரிடம் ஓடி வந்து ஏதோ சொல்கிறார். இதை கேட்ட திருலோகச்சந்தர் செய்வதறியாது திகைத்து நிற்கிறார். இதற்குள் படப்பிடிப்பு குழுவைச் சேர்ந்த பலருக்கும் தகவல் தெரிய வர அனைவரும் என்ன செய்வது என தெரியாமல் தடுமாறுகின்றனர். இங்கோ கடல் கடந்து வந்து நாயகன் நடிகர் திலகத்தின் படப்பிடிப்பில் ஒரு நிமிடம் கூட வீணாக கூடாது என நினைத்திருந்த இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் கவலை வந்து பற்றிக் கொள்கின்றது. இதை எப்படி நடிகர் திலகத்திடம் சொல்வது, எப்படி சமாளிப்பது, என்ன செய்வது என்று முழிக்கின்றனர். ஒரு வழியாக நடிகர் திலகத்திடம் விஷயத்தை சொல்கிறார்கள். என்ன திருலோக், ஏன் இப்படி தடுமாறுகிறாய்? ஷூட்டிங் ஆரம்பி, எல்லோரும் போய் அவங்கவங்க வேலையை பாருங்க என நம்பிக்கையூட்டுகிறார் நடிகர் திலகம். இயக்குனர் மற்றும் படப்பிடிப்பு குழுவைச் சேர்ந்த அனைவருக்கும் தடுமாற்றம் ஏற்பட காரணம், மற்ற பாடல் காட்சிகள் படமாக்கப்பட்டுவிட்ட நிலையில் மீதம் இருக்கும் ஒரே ஒரு பாடல் மட்டும் அன்று படமாக்கப்பட வேண்டும். இந்த நிலையில் பாடல்கள் ஒளிப்பதிவு செய்யப்பட்டு ஒளிநாடாவில் கொண்டு வரப்பட்டிருந்த பெட்டிகளில் ஒன்று ஒளிப்பதிவு செய்யப்பட வேண்டிய பாடலின் ஒளிநாடா அது மட்டும் இல்லை. அதற்கு பதில் ஏற்கனவே படமாக்கப்பட்டிருந்த ஒரு பாடல் 2 பெட்டிகளில். இந்த இக்கட்டான சூழலை எப்படி சமாளித்தார் நடிகர் திலகம்? சென்னையில் பாடல் பதிவு நடைபெற்ற போது படத்தின் அனைத்து பாடல்களையும் நடிகர் திலகம் கேட்டிருந்தார். அதன் காரணமாக கிட்டத்தட்ட அனைத்து பாடல்களும் அவருக்கு மனப்பாடம் ஆகிவிட்டிருந்தன. அவருடைய அபாரமான நினைவாற்றல் எப்போதுமே அவருக்கு மட்டுமன்றி படப்பிடிப்பு குழுவினருக்கும் எண்ணற்ற சமயங்களில் பயன்பட்டு வந்துள்ளன. இந்த ஆற்றலின் துணையோடு அன்றும் படப்பிடிப்புக்கு தயாரானார் நடிகர் திலகம். ஒளிநாடாவின் துணையின்றி தன் இசை ஞானத்தாலும் நினைவாற்றலாலும் பாடல் வரிகளை மனதில் தானே அந்த வரிகளுக்கு ஏற்றவாறு முணுமுணுத்தவாறே ஒரு மாதிரி இம்மி அளவு கூட பிறவாமல் தத்ரூபமாக நடித்துக் கொடுத்தார் நடிகர் திலகம். அந்த இயக்குனரும் தயாரிப்பாளரும் அன்று அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அந்த பாடல் காட்சிதான் அவன்தான் மனிதன் படத்தில் இடம்பெற்ற மனிதன் நினைப்பதுண்டு என்ற பாடல். பாடல் படமாக்கப்பட்ட நாடு சிங்கப்பூர். இன்றும் நாம் படத்தில் அந்த பாடல் காட்சியை பார்த்தோமானால் அந்த பாடல் வரிகளுக்கான உச்சரிப்பு அற்புதமாக கனக்கச்சிதமாக சரியாக பாடி நடித்திருப்பார் நடிகர் திலகம்.